எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கிராமத்து ஸ்டைலில் 10 நிமிஷத்தில் அரைக்கீரை கூட்டு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். சிம்பிளாக தாங்க இருக்கும், ருசி பயங்கரமாக இருக்கும். ஒரு தட்டு சோறு இருந்தாலும் காலியாயிரும். இந்த ஒரு கரண்டி கூட்டுக்கு 2 வெட்டி சாப்பாடு இழுக்குங்க. அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூடாக இருக்குங்க சாப்பாடு, பிணைஞ்சு சாப்பிட முடியல, அந்தளவுக்கு அருமையாகவும் இருந்துச்சு டேஸ்ட்டு. அரைக்கீரை ஒரு கட்டு வாங்கினதில் பாதி தாங்க சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, ஒரு 3 பல் பூண்டு பெரிய பல்லாக, 1.5 தக்காளி பழம், இது எல்லாமே நைஸாக அரைச்சிக்கரலாம். அரைச்சாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாங்க. ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காயும் கடுகு உளுந்து வெந்தயம் சீரகம் தாளிக்கிறதுக்கு பொரிஞ்சு வரவும் வத்தல் ஒரு 3 வத்தல் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கிள்ளி போட்டுக்கிறலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து அதையும் நல்லா பொரிஞ்சு வரவும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி வெங்காயம் பூண்டு, அதை சேர்த்து வதக்கிடலாம். இந்த விழுது போட்டு எண்ணெயிலே வதக்கும்போது அருமையாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும் கிரேவி. நல்லா வதக்கலாங்க. நல்லா மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கரலாம். எண்ணெயிலே வதங்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தனி மிளகாத்தூள் காஷ்மீர் சில்லி சேர்த்து அரைச்சது ஒரு அரை ஸ்பூன், டேபிள் ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் கணக்கு வரும். அதையும் நல்லா எண்ணெயிலேயே அந்த மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா கீரை சேர்த்துக்கரலாங்க. அரைக்கீரை எல்லாமே சுத்தம் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கரலாம். நல்லா மசால் கூட நல்லா வதக்கணும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடியே சேர்த்தாச்சுங்க, வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. அதையும் நல்லா எல்லாமே ஃபுல்லாக வதங்கினதுக்கப்புறமா புளி தண்ணி நம்ம சேர்த்துக்கரலாம். நான் சும்மா கொஞ்சமாக தாங்க, நெல்லிக்காய் சைஸ் இல்லை, அதுக்கும் கம்மியாக சின்ன நெல்லிக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய் சைஸ் தான் கரைச்சேன். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக தேவைன்னா கொஞ்சம் எச்சா போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கரலாம். அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க, ரொம்ப நேரம் இழுக்காது. பாருங்கள், நல்லா அப்படியேவும் அந்த கூட்டு நல்லா கொதித்து வரும்போது நல்லா மணமாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா லைட்டாக. இன்னும் நல்லா அப்படியேவும் அந்த குழம்பு எல்லாமே வற்றி அந்த கூட்டு பக்குவத்தில் வரும்போது அருமையாக இருக்கும். ஒரு கரண்டி சின்ன கரண்டியில் வச்சு சாப்பிடும்போதே பார்த்திங்கன்னா ஒரு தட்டு காலி ஆயிரும் சாப்பாடு. அந்தளவுக்கு ருசியும் இருக்கும், அருமையாக இருக்குது. பார்க்கும்போதே பாருங்கள் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. உங்கள்கிட்ட அந்த காஷ்மீர் சில்லி போட்டு அரைச்சது இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கரலாம். அருமையான கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. ஆரோக்கியமான கூட்டும் கூட 3 நாள் 4 நாள் ஆனால் கூட கெட்டு போகாதுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.